திருப்பதி வந்தாச்சுப்பா. நைட்டே வந்தோம். நைட்டு ரீச் ஆகிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி போல் ஆயாச்சு. வந்து நல்லா டிஃபன் சாப்பிட்டு தூங்கியாச்சு. முகம் பார்த்தீங்கன்னாலே தெரியும், பலூன் மாதிரி ஊதியாச்சு. நல்லா தூங்கிட்டு இப்போ அப்படியே சுற்றுலா வந்திருக்கோம். பாருங்க, பட்டில அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது இங்க இருக்கு. எனக்கு பின்னாடியே இருக்கு. நிறைய கல்யாணம் நடத்திக்கிட்டே இருக்காங்கப்பா மேல தாளத்துடன். இப்போ எங்களுக்கு கல்யாணம் ஆன இடத்த போய் பார்க்கலாம் வாங்க. காலையிலே பார்த்தீங்கன்னா பட்டு புடவையெல்லாம் கட்டிட்டு கல்யாணம் பொண்ணு மாதிரி ரெடி ஆயாச்சு. இப்போ வாங்க போலாம். எவ்வளோ கூட்டம் இருக்காங்க பாருங்கப்பா. எவ்வளவு கூட்டம்ப்பா, கண்ணாலே பார்க்க முடியல. கோவிந்தாவர் பார்க்க எவ்வளவு பேர் இருக்காங்க.
மண்டபம்.
இவ்வளவு இங்க இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கா? நாங்க வந்து பாத்தீங்கன்னா எங்க கல்யாணத்தப்ப குளிச்சுதான் அங்க பின்னாடி அங்க ஒரு பாத்ரூம் மாதிரி இருக்கும். அங்க குளிச்சுட்டு அப்படியே இந்த வழியில பாருங்க, இந்த வழியாக வந்து அப்படியே நடந்து போய் நேரா போய் அங்க ஒரு மேல நான் தீபம் தெரியும் அங்க காட்டுறேன். அங்கதான் கல்யாணம் நடந்து விட்டது. அங்கேயும் போய் பார்க்கலாம். சூப்பர் மெமரிஸா இருக்கு. இவ்வளவு செலவு பண்ணி வந்ததுக்கு சூப்பரா இருக்குப்பா. பாருங்க நீங்களும். அன்பு கணவரை கைப்பிடிச்ச திருநாள். யாரும் இல்ல, நாங்க 2 பேர் மட்டும் வந்துக்கிறோம்ப்பா. ஜாலியா தான் இருக்கு. எல்லாம் ரூம்ல இருக்காங்க. எல்லாம் நல்லா தூங்கின்னு இருக்கிறாங்க. நாங்க மட்டும் வந்தாச்சு சுத்தி பாக்கிறதுக்கு. நல்லா இருக்கு, ஜாலி. அங்க போய் பார்க்கலாம். நம்ம எதிர்பார்த்து காத்திருந்த அந்த இடம் வந்தாச்சுப்பா. பாருங்க, அதோ உங்க பின்னாடி ரெடி ஆயிக்கணும். இந்த படி வழியா ஏறி வந்தோம். வாங்க போலாம். விழுந்துட்டு போறேன், படுக்குது. வேற மாதிரி வச்சுக்கிறாங்க இப்போ. மேல வந்தாச்சு. இந்த கும்பலதான் கல்யாணம் ஆச்சுப்பா.
அப்படி வராங்க.
நிறைய கல்யாணமும் நடக்குது. இந்த இடம் தான் பாருங்க.